அரசியலில் முழு வெற்றி பெற பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி அட்மிஷன் வரலாற்று வாய்ப்பை தவறவிடாதீர்கள் प्रसिडेंटी नाजी लीडर्न दफ़ द डेगेट नमस्ते वाकम रेस्पेक्ट विशनरी लीडर దైనామిక ఇండియా హెస్ విక్ట్నెస్డ్ అన్ప్రెసిడెంట గ్రోత్ అండ్ డెవలప్మెంట్ అక్రాస్ ది వేరియస్ ఫీల్డ్స్ అవర్ ప్రైమ్ మినిస్టర్ హెస్ ఎన్షూర్డ్ టూ డెవలప్మెంట్ రీచెస్ ది కార్నర్ ఆఫ్ ది కంట్రీ ఎంపవర్ ఈ అండ్ ఎవరి సిటీజన్ அவர் மோடிஜிஸ் கேரண்டி ரீச்சஸ் எவ்வரி ஹோம் தட் வே த ட்வெண்ட்டி ஃபைவ் க்ரோர் பீப்புள் அவுட் ஃப்ரம் அவுட் ஆஃப் தி பாவி அவர் ரெஸ்பெக்ட் ரக்ஷா மந்திரிஜி பிராட் ஒன் பொலிடிக்கல் ரெசொல்யூஷன் இன் திஸ் விக்ஸித் பாரத் மோடிஜிஸ் கேரண்டி சோ ஐ ஸ்டார்ட் ஃப்ரோம் தமிழ்நாடு அவர் பிரைம் மினிஸ்டர் ரீஜனல் டெவலப்மெண்ட் இஸ் தி நேஷனல் டெவலப்மெண்ட் அண்ட் அவர் பிரைம் மினிஸ்டர் பிலீவ் தட் ஏக் பாரத் சிரேஷ்ட பாரத் ஒரே நாடு உன்னத நாடு அதனால தான் அவர் அவர் சார் ஒரு பாராளுமன்றத்தை புதிய பாராளுமன்றத்தை கட்டினார்கள் அந்த புதிய பாராளுமன்றத்தில் தமிழ்நாட்டினுடைய பெருமை தமிழனுடைய பெருமை செங்கோலை பாராளுமன்றத்தில் நம்முடைய பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் செங்கோலை நிறுவினார்கள் விக்சித் பாரத் வளர்ச்சியடைந்த பாரதம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு நோக்கி நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்ற இந்த நேரத்தில் நாம் காலனித்துவம் மனநிலையிலிருந்து வெளியில் வர வேண்டும் அப்படி புதிய பாராளுமன்றத்தில் கட்டி அந்த புதிய பாராளுமன்றத்திற்கு செங்கோலையும் கொடுத்தார்கள் நாம் இங்க இருக்கிற இந்த பாரத் பாரத் மண்டபம் மண்டபம் சிதம்பரம் நடராஜர் நடராஜர் நம்முடைய பிரதமர் அவர்கள் இங்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் அது மட்டுமல்ல நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் காசி தமிழ் சங்கமத்தை நடத்தினார்கள் ஒரு முறை அல்ல இரண்டு முறை காசி தமிழ் சங்கமத்தை நடத்தினார்கள் காசிக்கும் ராமேஸ்வரத்திற்கும் உள்ள தொடர்பு காசிக்கும் தென் காசிக்கும் உள்ள தொடர்பு காசிக்கும் சிவகாசிக்கும் உள்ள தொடர்பு அந்த தொடர்பை ஒரே பாரதம் உன்னத பாரத்தில் வலிமைப்படுத்தும் விதமாக காசி தமிழ் சங்கமம் நடத்தியதோடு சௌராஷ்டிரா தமிழ் சங்கமும் நடத்தினார்கள் நம்முடைய குஜராத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருந்த மக்களை அவர்களை மீண்டும் குஜராத்துக்கு கொண்டு வந்து அங்க சௌராஷ்டிரா தமிழ் சங்கமத்தை நடத்தி ஒரே பாரதம் உன்னத பாரத்தின் கொண்டு வந்தார்கள் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் உலகம் முழுவதும் எங்கு போனாலும் கூட திருக்குறளை திருவள்ளுவரை போற்றுவதை ஒரு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் போயிருந்தாங்க அந்த யுனைஸ்ல யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லி தமிழனுக்கு பெருமை சேர்த்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் என்பதை சொல்லி தமிழ தமிழர்களுக்கு ஒரு பெரிய பெருமை சேர்த்து கொண்டிருந்தது நம்மளுடைய பிரதமர் அவர்கள் நான் சொன்ன ரீஜனல் ஆஸ்பிரேஷன் அபவுட் ஆஸ்பிரேஷன் அவர் பிரைம் மினிஸ்டர் ரீஜனல் டெவலப்மெண்ட் இஸ் தேஷனல் டெவலப்மெண்ட் ஃபார் திரதேஷ் தமிழ்நாடு தெலுங்கானா கேரளா அண்ட் கர்நாடகா தேர் ஆர் அல்மோஸ்ட் வந்தே பாரத் ரயில் பை தி அவர் பிரைம் மினிஸ்டர் டூ த சதர் பார்ட் ஆஃப் அண்ட் ஃபைவ் காலேஜஸ் நாட் ஓன்லி ஒன் ஃபைவ்ஸ் ஒன் ஆந்திர பிரதேஷ் ஒன் தமிழ்நாடு ஒன் தெலங்கானா ஒன் கர்நாடகா தீஸ் ஃபைவ் எய்ம்ஸ் காலேஜஸ் லெவன் மெடிக்கல் காலேஜஸ் கிவன் டு தமிழ்நாடு அப்பார்ட் ஃபிரோம் கொச்சின் மெட்ரோ சென்னை மெட்ரோ பெங்களூர் மெட்ரோ ரயில்வே ரயில்வே பிராஜெக்ட் ஆர் கிவன் அண்ட் ஃபஸ்ட் எக்ஸ்பிரஸ் ஹைவே டென் லைன் எக்ஸ்பிரஸ் ஹைவே பிரொவை டு மைசூர் அண்ட் தி டைம் இஸ் ரெடியூஸ்ட் One, earlier we may travel four hour, five hour from Bangalore to Mysore. Now we are travelling within one and a half hour from Bangalore to Mysore because of this 10 lane high express highway. And sir, you are inaugurated the state of art second terminal uh, in the Kempegowda Airport terminal in the uh, Bangalore, and also Chennai uh, Airport, Tiruchirapalli Airport. న్ న్యూ ఏర్పోర్ట్స్ ఆర్ గివన్ టు ది డెవలప్మెంట్ ఆఫ్ ది తమిళనాడు అండ్ ద కర్ణాటక కేరళ ఆల్సో సార్ సార్ ఐ థ్యాంక్స్ టు యూ టు గివన్ టు భారత్ రత్న ఇన్ దిస్ ఇయర్ ఫార్ ద సదర్న్ పార్ట్ వన్ ఇస్ పి వి నరసింహరావు అండ్ మిస్ జీ అండ్ వన్ ఎంఎస్ స్వామినాథన్ జీ యూ గివన్ టు భారత్ రత్న అవార్డ్ ఫార్ ది సదర్న్ పార్ట్ ఆఫ్ ద కంట్రీ అండ్ సార్ ఐ థ్యాంక్ యూ ఆన్ ద ఆన్ బిహాఫ్ ఆఫ్ ది ఫిషర్మ్యాన్ కమ్యూనిటీ ఫైవ్ ఫిషర్మన్ సెంటస్డ్ బై ది శ్రీలంకన్ గవర్నమెంట్ దే గెత్ సెంటెన్స్ యువర్ ప్రైమ్ స్పోక్సే అండ్ దే రిలీజ్ అండ్ దే సేఫ్లీ కే ఇండియా ఫైవ్ ఫిషర్మెన్ కేట్ ఓన్లీ ఫైవ్ ఫిషర్మెన్ బ్రాఫ్టర్ దాట్ గవర్నమెంట్ ప్రైమ్ మినిస్టర్ సార్ ఇనిషియేటెడ్ ఏ మినిస్ట్రీ ఫార్మ్ ఫార్నిస్బెండ్ ఫార్ట్ ఫిశరీ ఫైవ్ దైమ్ గవర్నమెంట్ క్రెడిట్ కార్డ్ ఫిషరీస్ फिशरमॅन अँड अनिमल हस्बरी अँड डेरी फारम सर विकोल्यूशन फार डुवर्ड विकसित भारत इन दि the Viksit Bharat Yatra has to be conducted by the, our mini, uh, ministry, I, INB ministry. Due to this uh, Viksit Bharat, uh, we are brought on resolution in here. Here I want to mention, sir, do, uh, during the Vixit Bharat uh, Samay, 50 lakhs beneficiaries got benefits under the Iceman card, uh, card, and 50 lakhs applied for the insurance, and 30, 33 uh, lakhs beneficiaries Given to the PM Kisan Credit Card, 25 lakhs of gas Yojana, 10 lakhs PM Swainidhi is given due to this uh, uh, during this Yatra, sir. Uh, I want to express my sincere thanks to you because of two uh, seven parks you are given, sir. Mitra Park from uh, because of Tamil Nadu, Andhra, Kerala, these are textiles area. So. த்ரீ பார்க் ஒன் பார்க் டு த தெலுங்கானா ஒன் பார்க் டு தி கர்நாடகா ஒன் பார்க் கிவன் டு தி தமிழ்நாடு தி மெகா டெக்ஸ்டைல் பார்க் மித்ரா பார்க் கிவன் ஃபார் தி தமிழ்நாடு டெவலப்மெண்ட் சாரி திஸ் டெவலப்மெண்ட் இஸ் கெட்டிங் பிளேசஸ் தேர் இன்றைக்கு நம்மளுடைய பிரதமர் அவர்கள் பதினோரு நாட்கள் அயோத்தியில ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பது ஒவ்வொருவருடைய கனவாக இருந்தது அந்த கனவை நிறைவேற்றும் விதமாக அயோத்தியில் ராமர் கோயில் கட்டிவிட்டு பதினோரு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தார்கள் பதினோரு நாட்கள் விரதம் இருந்தார்கள் பதினோரு நாட்கள் தபஸ் இருந்தார்கள் அந்த பதினோரு நாட்களும் முதல்ல அந்த ராமாயணத்தின் கூட தொடர்பு இருந்த இடங்கள் ஒரு இடம் நம்மளுடைய வீரபத்ரா டெம்பிள் ஆந்திராவில் இருக்கிற வீரபத்ரா டெம்பிள் லெபாக்சி ஆந்திராவில் இரண்டாவது நாள் குருவாயூரில் இருக்கிற கோயிலுக்கு குருவாயூர் போயிருந்தாங்க மூன்றாவது நாள் திருச்சிராப்பள்ளியில் இருக்கிற ரங்கநாதர் கோயிலில் முதல் முதல்ல கம்பராமாயணம் அரங்கேற்றிய படத்தில் போய் கம்பராமாயணத்தையும் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் கேட்டுவிட்டு அங்கிருந்து ராமேஸ்வரம் போய் ராமேஸ்வரத்திலிருந்து இருபத்தி ஓரு தீர்த்தங்கள்லையும் நீராடி கடல்லையும் கூட ஹோலி எடுத்து அங்கிருந்து நேராக அயோத்தியில இருக்கிற ராமர் கோயிலுக்கு சென்றார்கள் அங்க அயோத்தியில ராமர் கோயிலுடைய சாமிக்கு மூர்த்திய இது பண்ணி கொடுத்த பிறகு அந்த மூர்த்தி கூட தமிழ்நா சவுத் இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு நெருங்க அயோத்திக்கும் நெருங்க தொடர்பு இருக்கிறது அந்த மூர்த்தியை செய்தது நம்மளுடைய மைசூரில் இருக்கிற ஒரு மிக சிறப்பு சிறந்த சிற்ப கலைஞர் அதே போல் அங்கே இருக்கிற நாற்பத்தி நாலு மரக்கலைஞர்களும் மர கதவுகள் இருக்கிறது அதை செய்து கொடுத்தது தமிழ்நாட்டை சேர்ந்த மரக்கலைஞர்கள் இதையெல்லாம் தமிழ்நாட்டிற்கும் கம்ப ராமாயணத்திற்கும் அயோத்திக்கும் உள்ள தொடர்பை பலப்படுத்தும் விதமாக இந்த இதெல்லாம் கொடுத்திருக்கிறீர்கள் அதே போல கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கொண்டு முதல்ல பாரதிய ஜனதா கட்சி ஒரு நார்த் இந்தியா பார்ட்டின்னு சொன்னாங்க இது அல்ல பாரதிய ஜனதா பார்ட்டி இஸ் த ஹோல் இந்தியா பார்ட்டி பிகாஸ் ஆஃப் நவ் வி ஹேவ் த கவர்மெண்ட் இன் பாண்டிச்சேரி நவ் வி ஹேவ் எம்எல்ஏஸ் இன் தமிழ்நாடு தெலுங்கானா ஃப்ரம் ஒன் டு எயிட் எம்எல்ஏஸ் வி கே நைன்டீன் வி கட் நைன்டீன் செகண்ட் பிளேசஸ் இன் தெலுங்கானா திஸ் இஸ் தி நேஷனல் பார்ட்டி ஸோ ஃபைனலி ஐ வாண்ட் டு மென்ஷன் ஒன்லி ஒன் திருக்குறள் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மட்கட்கு இறையன்று வைக்கப்படும் ஒரு சிறந்த அரசன் நல்ல ஆட்சி ஒரு குட் ராஜா ஒன் குட் ராஜா இஸ் கிவிங் ஏ டிரான்ஸ்பரன்சி அண்ட் ஜஸ்டிஸ் అండ్ ఎ గుడ్ గవర్నెన్స్ హు ఇస్ గివింగ్ హీ కల్ హీస్ ట్రీటెడ్ ఈక్వల్ టు ది గాడ్ తిరువళ్ూరినే కా సార్ తిరుకురల్ ఐ మెన్షన్ హియర్ ఇన్ దిట్ ఐ వెల్కమ్ దిస్ రెసోన్ అండ్ ఐ సపోర్ట్ దిస్ రెసోన్ ఆన్ బిహాఫ్ ఆఫ్ దివర్ భారత జనతా పార్టీ మచ్